தஞ்சை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளை நிற்க வைத்து ட்ரிப்ஸ் ஏற்றிய விவகாரத்தில் தற்காலிக செவிலியர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் விவரிக்க கேட்போம். தாயுமானவன், தந்தி டிவியுடைய செய்தி எதிரொலியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிகிறோம். முழு விவரங்கள் என்ன?
தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில புற்றுநோய் சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற வரக்கூடிய நோயாளிகளுக்கு செவிலியர்கள் நோயாளிகளுடைய படுக்கைக்கு சென்று ட்ரிப்ஸுகளை ஏற்றாமல் மருந்து வழங்கக்கூடிய அறைக்கு வர சொல்லி நிற்க வைத்தவாறு வழங்கிய விவகாரம் என்பது சமூக வலைதளத்துல வைரலாகி வந்தது. இது தொடர்பான செய்தி நம் கட்சியில சற்று முன்னர் இடம்பெ இடம்பெற்றிருந்த ஒரு சூழல்ல தற்போது அந்த செவிலியர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. செவிலியர் ரஞ்சிதா இவர்தான் இந்த புற்றுநோய் சிகிச்சை பிரிவுல நோயாளியை படுக்கைக்கு நேரில் சென்று அந்த ட்ரிப்ஸை வழங்காமல் நோயாளியை சம்பந்தப்பட்ட மருந்து வழங்கக்கூடிய அறைக்கு வரவழைத்து ட்ரிப்ஸை வழங்கியவர். எனவே இவர் மீது இந்த நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் பொது சுகாதாரத்துறையின் தரப்புல மருத்துவர்களாகட்டும் செவிலியர்களாகட்டும் சம்பந்தப்பட்ட பயனாளி, அதாவது மருத்துவம் பெறக்கூடிய பயனாளியுடைய படுக்கைக்கு சென்று சிகிச்சைகளை வழங்க வேண்டும். மாறாக இது போன்று நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடிய பட்சத்தில் துறை சார்ந்த நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் என பொது சுகாதாரத்துறையின் தரப்புல அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.